அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி துவரம்பருப்பு வெண்டைக்காய் வச்சு ஒரு அருமையான மசால் வடை பண்ணலாம் வாங்க. அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் ஒரு கப்பு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். 2 மணி நேரம் இதை ஊற வச்சுருக்கேன். இப்போ இந்த தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்து இதை வந்து கொரக்கொரப்பாக அரைச்சிக்கலாம். தண்ணியை ஊற்றாமல் அரைச்சிக்கலாம். அந்த தண்ணி ஊற்றாமல் அரைச்சிட்டு கொண்டு வந்தாச்சு. இதோட நான் ஊறும் போதே கொஞ்சமாக முழுசாக கொஞ்சம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அந்த பருப்பையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதோட இடித்த இஞ்சி பூண்டு, ஒரு இன்ச்சு இஞ்சி, ஒரு கட்டி பூண்டு, ஒரு பெரிய வெங்காயம், 3 பச்சை மிளகாய், ஒரு கப்பு கோஸு, சின்னதாக அரைஞ்ச கோஸு, ஒரே ஒரு கேரட், இப்போ ஒரு 100 வெண்டைக்காய் இதையும் சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் பண்ணியிருக்க மாட்டீங்க, இனிமேல் இதை பண்ணி பாருங்கள். இது எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கூட கொஞ்சம் கொத்தமல்லி புதினா சேர்த்துக்கலாம். இதையும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை நம்ம தேவையான அளவு உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் இதை உருண்டையாகவே கூட பொரிச்சிக்கலாம், அல்லது நீங்கள் தட்டையாக மசால் வடை மாதிரி தட்டி கூட பொரிச்சிக்கலாம். அது நம்ம இஷ்டம்தான். நான் வந்து மசால் வடை மாதிரி தட்டி தான் பொரித்தேன். இதை உருண்டை பண்ணி வச்சுக்கிட்டா கடகடா நம்ம தட்டி தட்டி போட்டுடலாம். சரியான அளவில் நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சிடலாம்.
எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சாச்சு. இப்போ நான் ஒரு பக்கம் எண்ணெய் நல்லா காயுது. நல்லா காஞ்ச உடனே நம்ம வடையை தட்டி போட்டு கொஞ்சமாக அடுப்பை கம்மி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வச்சு உள்ளங்கை மேலே வச்சு இப்படி கொஞ்சம் லேசாக அழுத்தினா ஒரு அருமையான ஷேப்பில் வடை ஷேப்பில் நல்லா வந்துடும். நம்ம இதை அப்படியே நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு விட்டுடலாம். பயம் இல்லாமல் போட்டு சுட்டு எடுக்கலாம். இது துவரம்பருப்பில் சுடுறோன்ற பயமெல்லாம் ஒன்றும் வேண்டாம். திரிஞ்சு போகாது, கலைஞ்சி போகாது. நல்லா செவந்ததும் திருப்பி போட்டு எடுத்துடலாம். இப்போ லேசாக திருப்பி விட்டுக்கலாம். இதில் நான் பெருங்காயமெல்லாம் கூட சேர்க்கலை. உங்களுக்கு இஷ்டம்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி சேர்க்கலை. துவரம்பருப்பு தானேன்னு அப்படியே லூஸாக போட்டேன் எல்லாத்தையும், பெருங்காயம் இல்லாமையே. பாருங்கள், அருமையான கலரில் நல்லா வந்திருக்கு. இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் சுட்டு எடுத்துடலாம். எல்லாத்துக்குமே இது பொருத்தமாக இருக்கும். சாதத்துக்கும் ரசம், சாம்பார், காரக்குழம்புக்கும் வச்சு சாப்பிட்லாம். ஈவினிங் ஸ்நாக்கும் எடுத்துக்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.